கொக்குக்கு எத்தனை கால்கள்? ஒரு வீட்டில் வீட்டு உரிமையாளரும் அவருக்கு துணையாக ஒரு சமையல்காரரும் இருந்தனர். ஒரு நாள் வீட்டுக்காரர் கொக்கு ஒன்றை வாங்கி வந்து சமையல்காரரிடம் கொடுத்து கொக்கு குழம்பு வைத்து கொடுக்குமாறு சொன்னார். சமையல்காரர் குழம்பு வைத்தும் குழம்பையும் சிறிது கறியையும் சுவை பார்க்கலாம் என்று கால் துண்டு ஒன்றை எடுத்து சாப்பிட்டு விட்டார். பின்பு சோறு பரிமாறுவதும் வீட்டுக்காரர் சாப்பிட ஆரம்பித்ததும் சமையல்காரர் முதலாளிக்கு பிடித்த கொக்கின் கால் ஒரு துண்டை முதலில் எடுத்து வைத்தார். இன்னொரு கால் துண்டையும் வை என்றார் முதலாளி. கொக்குக்கு ஒரு தானுங்க வச்சமா என்றார் சமையல்காரர். கொக்குக்கு இரு கால்கள் இருக்கணுமே என்றார் முதலாளி. இல்லைங்க, ஒரு கால் தாங்க என்றார் சமையல்காரர். முதலாளி எவ்வளவோ சொல்லி பார்த்தும் சமையல்காரர் ஒப்புக்கொள்ளவே இல்லை. முதலாளி சாப்பிட்டு முடித்ததும் சமையல்காரரை வயல்வெளிக்கு கொக்கை காட்ட அழைத்து சென்றார். வயலில் ஒரு கொக்கு ஒரு காலை மடக்கி கொண்டு ஒற்றை காலுடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்த சமையல்காரன், பாருங்க முதலாளி பாருங்க, கொக்குக்கு ஒரு கால் தான் என்று முதலாளியிடம் காட்டினார். உடனே முதலாளி தன்னுடைய இரு கைகளையும் தட்டினார். சத்தம் கேட்டதும் கொக்கு தனது இரு கால்களையும் மடக்கி கொண்டு பறக்க ஆரம்பித்தது. பார், கொக்குக்கு இரு கால்கள் என்று சமையல்காரரிடம் காட்டினார். நீங்க இப்ப கை தட்டுறதுக்கு பதிலா சாப்பிட ஆரம்பிக்கும் போதே கை தட்டி இருந்தா கொக்குக்கு ரெண்டு கால் இருந்திருக்குமில்ல என்றான் சமையல்காரர்.